الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 ரபியுல் அவ்வல் மாதம் 13ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் சத்தியம் என்ற தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை தக்வா செய்வதுதான் உங்களுடைய ஈருலக வெற்றிக்கும் அடிப்படையாக இருக்கும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை ஒரு நிரந்தரமான அத்தாட்சியாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த அல் குர்ஆனிலே பல உருக்கமான பல உபதேசங்கள் அமையப்பட்டிருக்கின்றது. நேர்வழி பெறுவதற்காக பல வகையான பல வழிகளிலே பல உதாரணங்களை அல்லாஹ் கூறியிருப்பதை காணலாம். அதிலே தெய்வீக சத்தியம் என்பது, அல்லாஹ் சத்தியம் செய்வதென்பது நேர்வழி பெறுவதற்கும் இறை விசுவாசத்துக்கும் ஒரு முக்கியமான பங்களிப்பை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே 15 சூறாக்களின் ஆரம்பத்திலே சத்தியமிட்டு கூறுவதை நாம் காணலாம். இந்த 15 சூறாக்களும் மக்கியாவாக இருக்கிறது, ஹிஜ்ரத்துக்கு முன்னதாக இறக்கப்பட்ட சூறாக்களாக இருக்கின்றன. இங்கே சத்தியம் செய்பவன் எதனை கொண்டு சத்தியம் செய்கின்றான், எதன் மீது சத்தியம் செய்கின்றான் என்பதையெல்லாம் தெளிவாக நாம் அந்த சத்தியம் செய்த முறைகளை பார்க்கின்ற போது புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, முதலாவதாக அல்லாஹ் தனது பரிசுத்த தன்னின் மீது அவன் சத்தியம் செய்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமானவன், முழுமையானவன். ஈமானிலே ஈமான் கொள்வதில் அடிப்படையாக இருப்பது அல்லாஹ்வை விசுவாசம் கொள்வதாக இருக்கிறது. அந்த வகையிலே அல்லாஹ் தன்னின் மீது எவ்வாறு சத்தியமிட்டு கூறுகின்றான் என்றால், ஃபவரப்பிஸ் ஸமாஇ வல் அர்ள், வானங்கள் பூமியுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று தன்னின் மீது சத்தியமிட்டு கூறுவதை பார்க்கலாம். அதே போன்று தனது அறிவாற்றல், தனது நிர்வாகம், தனது திட்டமிடல் போன்ற பண்புகளின் மீது சத்தியமிட்டு கூறுவதை பார்க்கலாம்.
உனது ரப்பின் மீது சத்தியமாக நிச்சயமாக நாம் நாளை மறுமையிலே அவர்களை கேள்வி கணக்குக்காக எழுப்புவோம் என்று தனது அதிகாரத்தின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று தனது தெய்வீக வணக்க வழிபாடை அவனுக்கு மாத்திரம் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உலூஹியாவின் மீது சத்தியமிட்டு கூறுகின்ற போது ஃபவரப்பிக லனஸ்அலன்னஹும் அஜ்மஈன், உனது ரப்பின் மீது சத்தியமாக நாளைய மறுமையிலே அவர்கள் அனைவரிடத்திலும் கேள்வி கணக்கு கேட்போம் என்பதை, அந்த கேள்வி கணக்கு கேட்பதை அம்மா கானூ யஅமலூன், அவர்கள் எதனை செய்தார்கள், அவர்களுடைய செயல்கள் எதுவாக இருந்தது என்பதை பற்றி நாம் கேட்போம். அந்த கேட்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் அது அல்லாஹுக்கு மாத்திரமே உரியது. அதன் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று இன்னும் தனது ஆற்றலின் மீது சத்தியம், ருபூபியாவின் மீது சத்தியமிட்டு கூறுகின்ற போது சூரியன், சந்திரன் அது உதயமாகி அது உலகத்திலே வானத்திலே பயணிக்கின்ற அதனுடைய பயன்பாடுகள், அதனுடைய பயணங்கள் போன்றவைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக அல்லாஹ் கூறிவிட்டு சத்தியமிட்டு கூறுகின்றான். கிழக்கு மேற்கு திசையின் ரப்பின் மீது சத்தியமாக நாங்கள் அனைத்துக்கும் சக்தி உள்ளவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு சத்தியமிட்டு கூறுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறிப்பாக தனது ருபூபியத்தின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறும்போது கூறுகின்றான், அதாவது இறை விசுவாசிகள் அவர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சினைகளுக்கு, அவர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய சச்சரவுகளுக்கு தீர்வாக உங்களை நீதிபதியாக, தீர்ப்பு சொல்லக்கூடிய அதிபதியாக மாற்றி நீங்கள் வழங்கக்கூடிய தீர்ப்பை எந்தவித அதிருப்தியுமின்றி நேரடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அப்போதுதான் அவர்கள் முஃமினாக இறை விசுவாசியாக மாறுவார்கள். அதற்கு மாற்றமாக இருக்கும்போது இறை விசுவாசியாக மாட்டார்கள் என்று ரப்பின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் சத்தியமிடக்கூடிய அந்த விடயங்களை பார்ப்போம் என்றால், எதன் மீது சத்தியம் செய்கின்றான் என்றால், ஒவ்வொரு சத்தியமிடப்படக்கூடிய அந்த படைப்புகள் மீது ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, முதலாவதாக அல்லாஹ் அவன் அல் குர்ஆன் இறக்கி வைத்த அந்த அல் குர்ஆனின் மீது சத்தியமிட்டு கூறுகின்றான். அந்த அல் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தூது செய்தியாக கொடுக்கப்பட்டு அவர் தூதர் என்பதை உண்மைப்படுத்துவதாகவும் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த நபித்துவத்தை உறுதிப்படுத்துவதாகவும் அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நாளை மறுமையிலே மீண்டும் நாம் எழுப்பப்படுவோம் என்பதை பல இடங்களிலே அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே அதனை போதிக்கக்கூடிய நபியுடைய அந்த போதனைகளை உண்மைப்படுத்தக்கூடியதாக அமைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் எழுதப்பட்ட புத்தகத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அந்த ஏடுகளிலே எழுதப்பட்டுள்ள அந்த புத்தகங்கள் பல வகையான பல வழிகளிலே எழுதப்பட்டிருக்கின்றது. இது வானவர்கள் மூலமாக நபி அவர்களுக்கு இறக்கப்பட்டது. இதனூடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபிமார்களிலும் ரசூல்மார்களிலும் சிறப்பானவர்களாக கருதப்படுகிறார்கள். அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய எல்லா விதமான நடவடிக்கைகளும் ஒரு அருளாகவும் நேர் வழியாகவும் பரக்கத் அபிவிருத்தி நிறைந்ததாகவும் ஜின்களுக்கும் மனித இனத்துக்கும் ஆகியிருப்பதை காணலாம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளால் தனது தூதருக்கு, தனது அடியானுக்கு தூதித்துவ செய்தியை கொடுத்து அதனை வழிபடக்கூடிய மக்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் நன்மாராயம் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய போதனை, அவர்களுடைய உபதேசங்கள் எல்லாம் மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாகவும் அருளாகவும் அமைந்திருத்தது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது வாழ்வை முடிக்கின்ற அந்த முற்றுப்புள்ளி வரும் வரை அவர்களுடைய வாழ்வை அல்லாஹுக்காக அழைப்பு பணியிலே சமூக சேவைக்காக பயன்படுத்தியதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் பூரணமாக அல்லாஹுக்காக என்ற தூய்மையான எண்ணத்துடன் அல்லாஹுவை அச்சம் கொண்டவர்களாக, அல்லாஹுக்காக கலப்பற்ற எண்ணத்துடன் அவர்களது செயல்கள் அமைந்ததை நாம் பார்க்கின்றோம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபி அவர்களை சுவர்க்கத்திலே அதை உச்ச இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை ஆக்கி வைப்பான். அவர்களுடைய மார்க்கத்தை இன்று வரை அல்லாஹ் பாதுகாத்திருக்கின்றான். எத்தனையோ சூழ்ச்சிகள், எத்தனையோ தந்திரோபாயங்கள், இதனை அழிக்க வேண்டும், நபியுடைய புகழை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக பல வகையான சூழ்ச்சிகளை உலகத்திலே அரங்கேற்றப்படுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு பதிலளிக்கிறான், இன்னா கஃபைனாகல் முஸ்தஹ்ஸிஈன், பரிகாசம் செய்பவர்களுக்கு நாமே போதுமாக இருக்கிறோம். எனவே அந்த பரிகாசத்தை விட்டு பாதுகாப்பதற்காக, அதிலிருந்து உண்மையான புகழை கொடுப்பதற்காக அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கின்றான். எப்போது நபி அவர்களை தூற்றுகிறார்களோ, நபி அவர்களை கேவலமாக பேசுகிறார்களோ, அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதாக அல்லாஹ் பாரம் எடுத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே போதுமானவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மூன்றாவதாக அல்லாஹ் நபியுடைய வாழ்வின் மீது சத்தியமிட்டு கூறுவதை நாம் பார்க்கலாம். அதாவது நபியுடைய உயிர், அவர்களுடைய வாழ்வு என்பது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை இந்த சத்தியத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹ் வானவர்கள் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். ஒவ்வொன்றையும் கூறி அதனூடாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகளை அல்லாஹ் பலவாறாக விவரித்து கூறுவதை நாம் பார்த்து கொண்டே போகலாம். அன்பார்ந்தவர்களே, வானவர்களை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் தொடராக அல்லாஹை வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஏவல்களை நிறைவேற்றிக் கொண்டே இருப்பார்கள். இந்த வானவர்களை விசுவாசம் கொள்வது ஈமானுடைய அடிப்படை விடயங்களில் ஒன்றாக இருக்கிறது. இதன் காரணமாக வானவர்களுடைய ஒவ்வொரு செயல்களை கூறி அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். வஸ்ஸாஃபாத்தி ஸஃபா, அணி அணி அணியாக நிற்போர் மீது சத்தியமாக என்று வானவர்களுடைய அணிவகுப்பை அல்லாஹ் பிரமித்து கூறுவதை காணலாம். அதே போன்று அந்த வானவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்புகளை அல்லாஹ் சாட்டி இருக்கின்றான். அந்த பொறுப்புகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், ஃபஸ்ஸாஜியாத்தி ஸஜ்ரா, தீவிரமாக விரட்டக்கூடிய வானவர்கள் மீது சத்தியமாக. ஃபத்தாலியாத்தி திக்ரா, அல்லாஹ்வுடைய திக்ரை ஓதக்கூடியவர்கள் மீது சத்தியமாக. இவ்வாறு நபிமார் வானவர்களுடைய செயல்களை ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை காணலாம். ஃபல் முகஸ்ஸிமாத்தி அம்ரா, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை யார் யாருக்கு விநியோகம் செய்ய வேண்டுமோ, பங்கு வைக்க வேண்டுமோ அந்த பங்கு வைக்கக்கூடியவர்கள் மீது சத்தியமாக. அதே போன்று உயிரை கைப்பற்றக்கூடிய நல்லவர்களின் உயிரை இலகுவாகவும் காபிர்களுடைய உயிரை மிகவும் கனவியாகவும் கடுமையாகவும் கைப்பற்றக்கூடிய வானவர்கள் மீது சத்தியமாக என்று இவ்வாறு ஒவ்வொரு நபிமார்களுடைய வானவர்களுடைய செயல்களை கூறி அல்லாஹ் அதன் மீது சத்தியமிட்டு கூறுவதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஃபல் ஃபாரிகாத்தி ஃபர்கா, உண்மை தீமை எது என்பதை பிரித்தறிவிக்கக்கூடிய விடயங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வானவர்கள் மீது சத்தியமாக. இவ்வாறாக வானவர்களுடைய ஒவ்வொரு செயல்களை கூறி சத்தியமிட்டு அல்லாஹ் கூறுவதை காணலாம். அதே போன்று அல்லாஹ் வானத்தின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். உலகத்திலே பிரபஞ்சத்திலே மிகவும் முக்கியமான ஒன்றாக வானம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதனுடைய உயரம், அதனுடைய பிரமாண்டம், அதனுடைய விசாலத்தன்மை, அதனுடைய நிறம், இவைகளை எல்லாம் பார்க்கின்ற போது அல்லாஹ் ஒரு அற்புதமான ஒரு உன்னத கலையிலே படைத்திருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்துக்கு மேலால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்துக்கு மேலால் இருக்கின்றான். அதுதான் வானவர்கள் அவர்களுடைய எல்லையாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, வானத்திலிருந்துதான் வாழ்வாதாரங்கள் இறக்கப்படுகிறது. அங்கே இருந்துதான் தூது செய்திகள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் இறக்கப்படுகிறது. இதன் காரணமாக அல்லாஹ் வஸ்ஸமாஇ வமா பனாஹா, வானத்தின் மீது சத்தியமாக, அந்த வானத்தை செவ்வனே அமைத்ததின் மீது சத்தியமாக என்று சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று வானத்தின் உயர்வு, அந்த வானத்திலே பல வகையான பல பாதைகள் வழிகள் இருக்கின்றன, அதனை பற்றி சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று வஸ்ஸமாஇ வத்தாரிக் வமா அத்ராக மத்தாரிக் அந்நஜ்மு ஸாகிப், அங்கே பிரகாசிக்கும் நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக. இவ்வாறாக வஸ்ஸமாஇ தாத்தில் புரூஜ், வானங்களிலே பல கிரகங்கள் இருக்கிறது, கிரகங்களையுடைய வானத்தின் மீது சத்தியமாக என்று வானத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதனுடைய செயல்களையும் பண்புகளை கூறி அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். வஸ்ஸமாஇ தாத்திர் ரஜ, தொடராக மலைகளை பொழியக்கூடிய வானத்தின் மீது சத்தியமாக என்று வானத்தின் மீது சத்தியம் கூறுவதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நட்சத்திரங்கள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். அந்த நட்சத்திரங்கள் தோன்றி அது மறைவதன் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலவாறு நட்சத்திரத்தின் ஊடாக பெறக்கூடிய பயன்களை கூறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிட்டு கூறுகிறான். ஃபல் ஜாரியாத்தி யுஸ்ரா, கடலிலே இலகுவாக செல்பவர்கள் மீது சத்தியமாக, கடலிலே பயணிப்பதற்கு இலகு தன்மையாக நட்சத்திரமும் ஒரு திசை காட்டியாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அந்த நட்சத்திரம் உதயமாவது, அதனுடைய பாதையிலே பயணிப்பது, திரும்பி மறைவது போன்றதின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். ஃபலா உக்ஸிமு பில் குன்னஸ் அல் ஜவாரில் குன்னஸ். இவ்வாறு நட்சத்திரங்கள் ஷைத்தானுக்கு ஒரு எரிகணையாக இருக்கின்றது, அவர்களுக்கு ஒரு தண்டனையாக இருக்கின்றது என்றும் அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வன் நஜ்மி இதா ஹவா மா ضل சாஹிபுக்கும் வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நட்சத்திரங்களுடைய அதனுடைய பெருமானங்களை பிரதிபலன்களை கூறி அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை காணலாம். அதே போன்று அல்லாஹ் சூரியன் சந்திரன் மீது சத்தியமிட்டு கூறுகின்றான். இந்த சூரியனும் சந்திரனும் ஒரு பிரமாண்டமான உலக இயக்கத்துக்கு ஒரு முக்கியமான காரணியாக இருக்கிறது. அந்த சூரியன் சந்திரனுடைய இயக்கத்தின் ஊடாகத்தான் மனிதர்களுடைய பயன்பாடுகள் அவர்களுக்கு காலை மாலை இரவு பகல் என்ற அந்த ஓட்டத்தின் ஊடாக பல பயன்பாடுகளை அடைகின்றார்கள். எனவே இந்த சூரியனும் சந்திரனும் படைப்பினங்கள் வாழ்வதற்கு, அவர்கள் இங்கே இருப்பதற்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. இதன் காரணமாக அல்லாஹ் அதோட முக்கியத்துவம் கருதி வஷ்ஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா, இவ்வாறு சூரியன் மீது சத்தியமாக, அதன் பிரகாசத்தின் மீது சத்தியமாக, சந்திரன் மீது சத்தியமாக, அது தொடர்ந்து பயணிக்கின்றதின் மீது சத்தியமாக என்று இவ்வாறு அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான். அதே போன்று பூமியின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். பூமி என்பது மக்கள் வாழ்வதற்கு ஒரு விரிப்பாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதன் காரணமாக அல்லாஹ் அந்த பூமியை விரித்து மக்களுக்கு தேவையான எல்லா விதமான பரக்கத்துகளையும் அபிவிருத்திகளையும் கொடுத்திருப்பதை பார்க்கின்றோம். கால்நடைகள், விலங்கினங்கள், நதிகள், ஆறுகள், பல விடயங்களை இந்த பூமியிலே அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். அதன் மீது அல்லாஹ் அதனுடைய விசால தன்மையை பற்றி சத்தியமிட்டு கூறுகிறான். வல் அர்தி வமா தஹாஹா, பூமியின் மீது சத்தியமாக, அதனை விரித்தவின் மீது சத்தியமாக என்று பூமியுடைய அந்த பெருமதிகளை கூறி சத்தியமிட்டு கூறுகிறான். அந்த பூமியிலே சில வெடிப்புகள் இருப்பதன் காரணமாகத்தான் அங்கே புட்பூண்டுகள் முளைத்து மக்களுக்கு, உயிரினங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக இருப்பதை பற்றியும் அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. வல் அர்தி தாத்தி ஸத, வெடிப்புகளை உடைய அந்த பூமியின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று காற்று என்பது ஒரு பிரமாண்டமான, நாம் கண்களால் பார்க்க முடியாத ஒரு படைப்பாக இருக்கிறது. இந்த காற்றின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல உதவிகளுக்காக அதனை மக்களுக்காக பயன்படுத்துகிறான். அதே நேரத்தில் வேதனைக்காகவும் அந்த காற்றின் மூலமாக அல்லாஹ் வேதனையை கொடுக்கின்றான். மக்கள் வாழ்வதற்காகவும் அந்த காற்று இன்றியமையாததாக இருக்கிறது. எனவே இந்த காற்றுடைய பெருமதிகளை கூறி அந்த காற்று அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற அந்த விடயத்தை கூறி அல்லாஹ் கூறுகிறான், வல் முர்சலாத்தி உர்ஃபா, தொடர்ச்சியாக அனுப்பப்படக்கூடிய அந்த அனுப்பப்படுபவைகள் மீது சத்தியமாக என்று அந்த காற்றின் மீது சத்தியமிட்டு கூறுவதை பார்க்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த காற்று தண்ணீரை எடுத்துச் செல்வதற்கு, அதே போன்று புழுதிகளை கிளப்புவதற்கும் மண்களை அழைத்துச் செல்வதற்கும் ஒரு காரணமாக காற்று அமைந்திருக்கின்றது என்பதையும் இந்த அல் குர்ஆன் வசனங்களூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் கூறுகிறான், வத்தாரியாத்தி தர்வா, புழுதி பறக்க விடும் காற்றின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று ஃபல்ஹாமிலாத்தி விக்ரா, மலையின் கணத்தை சுமந்து வரும் மேகத்தின் மீது சத்தியமாக, அந்த காற்று தான் தண்ணீரை உயர எடுத்து சென்று மேகத்திலிருந்து மீண்டும் உலகத்துக்கு மழையாக பெய்விப்பதற்கு அந்த காற்று ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹ் கடலின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். கடலிலே பல வகையான உயிரினங்கள், மக்களுக்கு தேவையான பல வகையான தேவையான விடயங்கள் எல்லாம், அற்புதமான பல முத்துக்களை எல்லாம் அல்லாஹ் கடலிலே வைத்திருக்கின்றான். மக்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்கள், படைப்பினங்களுக்கு தேவையான எத்தனையோ உதவிகளை எல்லாம் பல விதவிதமாக அபூர்வமான முறையிலே கடலிலே அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் கூறுகிறான், வல் பஹ்ரில் மஸ்ஜூர், அல்லாஹ் நெருப்பினால் மூட்டப்பட்ட அந்த கடலின் மீது சத்தியமாக என்று கடலின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருப்பிடங்களின் தலையிடமாகிய மக்காவின் மீதும் அந்த உம்முல் குராவின் மீதும் அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். லா உக்ஸிமு பிஹாதல் பலத், அந்த மக்காவின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று முதல் தந்தை, முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பிறந்த குழந்தைகள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத் வ வாலிதின் வமா வலத் என்று முதல் மனிதன் அதன் மூலமாக வந்த குழந்தைகள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ் புத்தகம், பேனை, எழுதுகோள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். இவைகள்தான் விடயங்களை எல்லாம் பாதுகாத்து வைக்கக்கூடிய, எழுதப்பட்டு பக்குவப்படுத்தப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. இதனூடாக அல்லாஹ் கூறுகிறான், நூன் வல் கலமி வமா யஸ்துரூன் என்று எழுதுகோளின் மீதும் அந்த புத்தக ஏடின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று அல்லாஹ் குதிரையின் மீது சத்தியமிட்டு கூறுவதை பார்க்கலாம். ஏனைய விலங்கினங்களை விட குதிரை ஒரு வித்தியாசமான ஒரு பெருமதியான விடயமாக இருக்கின்றது என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குதிரையின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். வல் ஆதியாத்தி வப்ஹா ஃபல் மூரியாத்தி கத்ஹா ஃபல் முகீராத்தி சுப்ஹா. குதிரையுடைய உன்னதமான பண்புகளை கூறி அதன் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, தொடராக அல்லாஹ் பைத்துல் மஅமூர், வானத்திலே இருக்கக்கூடிய இறை இல்லமாம் பைத்துல் மஅமூர், அதே போன்று மலைகளிலே தலைமலையாக இருக்கக்கூடிய தூர்சீனா மலையின் மீதும், அதே போன்று புத்தகங்களிலே வேதங்களிலே தலையாக இருக்கக்கூடிய குர்ஆன் மீதும் அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். வத்தூர் வகிதாபிம் மஸ்தூர் ஃபீ ரக்கிம் மன்ஷூர் வல் பைத்தில் மஅமூர் என்று ஒவ்வொன்றின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். அதே போன்று வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூரி சீனீன் வஹாதல் பலதில் அமீன் என்று இவ்வாறு அல்லாஹ் பைத்துல் மஅமூர், அதே போன்று குர்ஆன், தூர்சீனா மலையின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, தொடராக அல்லாஹ் இரவின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். அந்த இரவினூடாக நாம் எத்தனையோ பயன்பாடுகளை அமைகிறோம். அந்த இரவுதான் நாம் ஓய்வெடுப்பதற்கும் தனிமையிலே தன்னை படைத்தவனை வணங்குவதற்கும் அடியானுக்கும் இறைவனுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதற்குமான ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இரவு இருக்கிறது. அல்லாஹ் வல்லைலி இதா அஸ்அஸ் வல்லைலி இதா யஸ்ர் வல்லைலி இதா சஜா வல்லைலி இது அத்பர் வல்லைலி வமா வசக், இவ்வாறு இரவின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை காணலாம். அதே போன்று பகலின் மீது சத்தியமாக, பகல் என்பது மனிதன் வாழ்வதற்கும் வாழ்வாதாரத்தை தேடுவதற்கும் ஒரு பொருத்தமான நேரமாக அல்லாஹ் பகலை ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த பகலிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதி நேரங்களை இட்டு அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். வல்லுஹா வல் அஸ்ர் வல்லைலி வன்னஹாரி, இவ்வாறாக பகலின் ஒவ்வொரு பகுதிகளின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். இது வாழ்வாதாரத்துக்கு, மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஒரு தேவையான முக்கியமான விடயமாக இரவும் பகலும் இருப்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, மனிதன் சந்தோஷமாக வாழ்வதற்கு, அவனது வாழ்க்கை பாதையிலே மகிழ்ச்சியாக பயணிப்பதற்கு பகல் என்பது வாழ்வாதாரத்தை தேடுவதற்கான ஒரு முக்கியமான இடமாக இருப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிட்டு கூறுவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இரவுகளிலே மிகவும் சிறப்பான இரவு துல்ஹஜ் மாதத்திலே வரக்கூடிய முதல் 10 நாட்களாக இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், அந்த 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அந்த இரவின் மகிமை கருதி, அதனுடைய முக்கியத்துவம் கருதி அதன் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹ் இவ்வாறு ஒவ்வொரு படைப்பினங்களையும் கூறி அதனுடைய பெருமானங்களையும் பெருமதிகளையும் பயன்பாடுகளையும் கூறி அதன் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை அல் குர்ஆனிலே பல இடங்களிலே நாம் காணலாம். இறுதியாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் கண்களால் பார்க்கக்கூடிய, நமது கண்களுக்கு எட்டாத எல்லா விடயங்களை கொண்டும் அல்லாஹ் சத்தியம் செய்வதாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். ஃபலா பிமா துப்சிரூன், நீங்கள் பார்க்கக்கூடியவைகள் மீது நான் சத்தியமாக, வமா லா துப்சிரூன், நீங்கள் கண்களுக்கு எட்டாதவைகள், நீங்கள் பார்க்க முடியாதவைகள் மீது சத்தியமிட்டு கூறுகின்றான். எனவே நமக்கு கண்ணுக்கு புலப்படக்கூடியவைகள், நமது கண்களுக்கு புலப்படாத எத்தனையோ படைப்பினங்கள், எத்தனையோ வகை வகையான உருவாக்கங்களை அல்லாஹ் உருவாக்கி இருக்கின்றான். அதன் மீது அல்லாஹ் சத்தியமிடுவதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே சத்தியமிடப்பட்ட விடயங்களை நாம் மீளாய்வு செய்வோம் என்றால் அதிலே மிகவும் பயன்பாடுகள் இருக்கிறது. அதன் முக்கியத்துவம் நமக்கு உணரப்பட வேண்டும், அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அதன் முக்கியத்துவம் கருதி அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவைகளை எல்லாம் கூறிவிட்டு அல்லாஹ் ஒரு விடயத்தை சவாலுக்கு உட்படுத்துகிறான். ஒரு விடயத்தை சவாலாக மக்களுக்கு, படைப்பினங்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய படைப்பை போன்று யார் படைப்பதற்கு முயற்சிக்கிறார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் ஒரு சவால் விடுகிறான். அவர்களுக்கு அந்த சவால் இன்று வரை இருந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய படைப்பை போன்று படைப்பதற்கு முற்படக்கூடிய அநியாயக்காரர் யாராக இருக்க முடியும்? முடியுமாக இருந்தார் ஒரு அணுவை படைக்கட்டும் அல்லது ஒரு வித்துவை படைக்கட்டும் என்று அல்லாஹ் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை எதற்காக கூறுகின்றான் என்றால், அல்லாஹுடைய படைப்பினங்கள் என்பது அவனுடைய திட்டத்தால், நுட்பமான அறிவாற்றலால், அவனுடைய விரிந்த அந்த அறிவாற்றலால், ஞானத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் படைத்து அந்த அனைத்தின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகிறான். காரணம் என்னவென்றால், இதற்கு சக்தி உள்ளவன் ஒருவன் இருக்கின்றான், அவனை ஒருமைப்படுத்த வேண்டும், அவன்தான் சக்தி உள்ளவன், வல்லமை மிக்கவன் என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய தனித்துவத்தை, வல்லமையை பேணுவதற்காக, மக்களுக்கு புகட்டுவதற்காக இவ்வாறான படைப்பினங்கள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்து கூறுகின்றான். நோக்கம், அவர்கள் அல்லாஹை ஒருமைப்படுத்த வேண்டும், அதனூடாக அவனை வணங்க வேண்டும், அவனுடைய கட்டளைகளை ஏற்று நடக்க வேண்டும், அவன் தடுத்தவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு சவாலாக அதனை உட்படுத்தி வைத்திருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் படைப்பாளன், அவன் விரும்பியவாறு, விரும்பிய நேரத்தில், விரும்பிய வகையிலே அவன் சத்தியம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதனை கேட்பதற்கு, அதனை விளக்கம் கேட்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் அவன் விரும்பியவாறு, விரும்பிய நேரத்தில், விரும்பியவற்றின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவான். அது அவனுக்கே உரிய விடயமாக இருக்கிறது. ஆனால் அடியார்களை பொறுத்தவரையிலே, மக்களை பொறுத்தவரையிலே அல்லாஹின் மீது மாத்திரம்தான் சத்தியம் செய்ய வேண்டும்.
அவனை மாத்திரம்தான் மகிமைப்படுத்த வேண்டும். இதற்கு மாற்றமாக அல்லாஹுடைய படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்வதற்கு படைப்பினங்களுக்கு உரிமை கிடையாது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கான ஹாலிஃபன் ஃபல்யஹ்லிஃப் பில்லாஹி அவ் லியஸ்முத். சத்தியம் செய்வதென்றால் அல்லாஹின் மீது சத்தியமிடுங்கள், இல்லை என்றால் வாய் மூடி மௌனியாக இருங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, படைப்பினங்கள் மீது அல்லாஹ் அல்லாதவற்றின் மீது சத்தியம் செய்வதென்பது ஒரு இணை வைத்தல் ஒரு வகையாக கருதப்படும். யார் அல்லாஹ் அல்லாதவற்றின் மீது சத்தியம் செய்கிறார்களோ அவர்கள் இறை நிராகரிப்பாளர்களாக அல்லது இணை வைத்தவர்களாக மாறிவிட்டார்கள் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். எனவே யாரெல்லாம் இவ்வாறு அல்லாஹ் அல்லாதவற்றின் மீது லாத், உஸ்ஸா போன்ற சிலைகளின் மீது யார் சத்தியம் செய்கிறார்களோ அவருக்கு நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபல் யகுல் லா இலாஹ இல்லல்லாஹ். யார் அல்லாத் அல் உஸ்ஸாவின் மீது சத்தியமிட்டார்களோ அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறட்டும் என்று அந்த தௌபா செய்தி ஈமானை புதுப்பித்துக் கொள்ளட்டும். லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியான அல்லாஹ் தான் என்று அந்த வார்த்தை கூறட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சத்தியம் என்பது அது தெய்வீக பண்புகளில் ஒரு முக்கியமான பண்பாக இருக்கிறது. எனவே அந்த சத்தியம் என்பதை அல்லாஹின் மீது மாத்திரம்தான் நாம் சத்தியம் செய்ய வேண்டும். அல்லாஹால் படைக்கப்பட்டவைகள் மீது ஒருபோதும் நாம் சத்தியம் செய்துவிடக் கூடாது. ஏனென்றால் சத்தியம் என்பது அதனை நிறைவேற்றப்பட வேண்டிய கட்டாயத்துடன் நாம் இருக்கின்றோம். எனவே முறையாக அல்லாஹின் மீது தான் சத்தியம் செய்ய வேண்டும். அல்லாஹினால் படைக்கப்பட்டவைகள் மீது சத்தியம் செய்வது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சத்தியம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே பல இடங்களில் பலவாறாக பல விதமாக பல நேரங்களிலே சத்தியமிட்டு கூறுகிறான். காரணம், அவன் அதற்கு தகுதியானவன், அதற்கு அவன் உரித்துடையவன், அதனை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை. அதற்கு பின்னால் அவன் சத்தியமிட்டு கூறக்கூடிய ஒவ்வொரு படைப்பினங்கள் அவைகளை நாம் சிந்தித்து பார்ப்போமானால் அதனூடாக பல பயன்பாடுகள் இருக்கிறது. அவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஒருபோதும் அல்லாஹ் அல்லாததன் மீது நாம் சத்தியம் செய்வதை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த சத்தியத்தினூடாக மக்களிடத்திலே நம்மிடத்திலே எதனை எதிர்பார்க்கின்றானோ அதனை நிறைவேற்றக்கூடிய, அதனை கட்டுப்பட்டு அதற்கு வழிபட்டு அவனுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.